Hi friends, welcome to our channel. இன்றைக்கி மாடி தோட்டத்தை அறுவடை முடிஞ்சுது. அதை வச்சு இன்னி பொரியல் பண்ணிடலாம். நம்ம அவரைக்காய் பீன்ஸ் எல்லாம் வைப்போம் தெரியுமா, அந்த மாதிரியே பண்ணிடலான்னு நான் நினைக்கேன். நான் இது வரைக்கும் இந்த பீன்ஸ் சாப்பிட்டது கிடையாது. மொதல் தடவை நம்ம தோட்டத்தில் வச்சு தான் நான் சாப்பிட்டேன். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கு தேவையாக கொஞ்சம் உப்பு போட்டு விட்டாச்சு. அப்புறமா மூணு பச்சை மிளகாய், இது எரிப்பு இல்லை அதனால மூணு போட்டிருக்கேன். அப்புறமா நம்ம பீன்ஸு, அப்புறமா இதுக்கு பீன்ஸுக்கு தேவையாக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் நான் பீன்ஸு அவரைக்காயெல்லாம் கூட்டு வைப்பேன். அதனால் நான் அது மாதிரியே ட்ரை பண்ணி எப்படி வருதுன்னு தெரியல. நல்லா வதங்கியாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறமா ஒரு கைப்பிடி தேங்காய். வெறும் உள்ளியும் தேங்காயும் தான் நிறைய இருக்குது, பீன்ஸு கொஞ்சமாக தான் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போதும் பீன்ஸு மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, நல்லாவே இருக்குது.